பூமியில் எட்டாவது முறை தடுக்கி விழுந்தவனை பார்த்து பூமி தாய் கேட்டாளாம், ஏழு முறை ஏற்கனவே எழுந்து நின்றவன் அல்லவா நீனு. எழுந்து நிற்கிறது இருக்குல்ல, நான் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு சொல்றேன். இன்னைக்கு நைட் முடிஞ்சா பெண்கள் முக்கியமா நான் ஒரு டோர்னமெண்ட் சொல்றேன். Just go and watch that tournament. ஒலிம்பிக்ல சாக்ஷி மலிக்னு ஒருத்தங்க, அவங்க பிரான்ஸ் வாங்கிட்டு வந்தாங்க. சிந்துவை பத்தி நம்ம பேசுறோம் நிறைய, சாக்ஷி மலிக் பத்தி பேசுறதே இல்லை நாம. அதுல ஒரு பாலிடிக்ஸ் இருக்கு. மெய்த்தீண்டல் அந்த போட்டி, மெய்த்தீண்டல் போட்டியில தான் அவங்க அடிச்சாங்க பிரான்ஸ். இன்னைக்கு போய் லாஸ்ட் அந்த டோர்னமெண்ட் மட்டும் போட்டு பாருங்க. இன்னைக்கு கூட நிறைய பேர் சொன்னாங்க வரும் வழியில, மனசு சோர்வா இருக்கும்போது உங்க பேச்சை கேட்பேன் மேடம்னு. இப்ப நான் சோர்வா இருக்கும்போது என்ன நான் பண்றேங்கிறதான் சொல்லிட்டு இருக்கிறேன். நான் சாக்ஷி மலிக்க பாக்குறேன், நான் அருணிமா சின்ஹாவை பாக்குறேன், நான் நான் தோற்று எழுந்து நிற்கின்றவர்களை பார்க்கிறேன். நெவர் கிவ் அப் அப்படிங்கிற வார்த்தையோட இருக்கக்கூடியவர்கள் எனக்கு உற்சாகத்தை தருகிறார்கள். இந்த எண்ணத்தைன்னு சொல்லி திரியிற ஆட்கள் என் பக்கத்திலேயே வர முடியாது. நெகட்டிவா யாராவது இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜஸ்ட் டிராப் தெம். அவங்க கூட கூட இருக்காதீங்க. எல்லா பலங்களோடும் இல்லை. வீரன் என்பவன் யார் தெரியுமா? பயத்தை காட்டாதவன். வன்முறையாளனுக்கும் வீரனுக்கு இருக்கிற வித்தியாசம் என்ன தெரியுமா? வன்முறையாளன் உடனே ஆக்ட் பண்ணுவான், வீரன் ஒரு ரெண்டு நிமிஷம் சஸ்டைன் பண்ணுவான், அவ்வளவுதான். எவன் சஸ்டைன் பண்ணிக்கிறானோ அவன் வீரன். உடனே ரியாக்ட் பண்றவன் வன்முறையாளன். ஜஸ்ட் சஸ்டைன் பண்ணி பாருங்க. பெண்களுக்கு சொல்றேன், வலி இருக்குமா? வலி இல்லாதவர்கள் யார்? வலி இருக்குன்னா உயிரோட இருக்கிறோம்னு அர்த்தம். Don't suffer, feel the pain, just feel the pain. Pain is sensation, just feel the pain. Little more bend is yoga. அப்படிதானே? தோல்வி என்பது எது தெரியுமா? தோத்து போறது இல்லைங்க தோல்வி. ஃபீல்ட குயிட் பண்ணாம இருக்கிறீங்களா, அங்கே நிக்கிறீங்களா? இப்ப பாக்ஸிங் அடிக்கிறாங்க, கீழே விழறோம். அப்படிதான் பேண்டமிக் அடிச்சுது. உடனடியே தோத்து போறான் அப்படின்னு நான் சொல்லுவாங்க இல்லையே. என்ன செய்வாங்க? கிட்ட வந்து என்ன செய்வாங்க? ஒன்னு ரெண்டு மூணு பத்து எண்ணுவாங்கங்க. இந்த பத்து எண்ணிக்கைக்கும் நீ எழ மறுத்தால் தான் தோல்வி அறிவிக்கப்படுமே தவிர, வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுகின்றவர்களுக்கு ஒரு காலமும் தோல்வி கிடையாது என்பதனை நிரூபித்த ஒரு காலகட்டம் தான் இந்த லாக்டவுன் பீரியட் காலகட்டம். சூழல் அப்படித்தான் வந்து சேரும் நமக்கு. ஒரு விஷயத்தை சொல்றேங்க, படிக்கிறது எனக்கு என்டர்டெயின்மெண்ட்.
ஆனா அந்த என்டர்டெயின்மெண்ட் என்ன என்ன பண்ணுது? சம்பாதிக்க வைக்குது, செல்வாக்கு தருது, பயணம் தருகிறது, புகழ் தருகிறது. என்னை நானே இந்த துறையில் நின்று கொள்வதற்கான அத்தனை சாத்தியக்கூறுகளும் தருகிறது. என்ன என்டர்டெயின்மெண்டா நான் செய்யற ஒரு விஷயம். பெண்களை கொண்டாடுங்கள். அவர் தன்னுடைய மெசேஜ்ல சொன்னாங்க. எத்தனை பேர் அதை கூர்ந்து கவனிச்சீங்கன்னு தெரியாது. ஒரு விஷயத்த சொல்றேன் பாருங்க. எந்த பிசினஸ்லயும் இருங்க, எந்த பிசினஸ்ல வேணாலும் இருங்க, எதுக்காக வந்தோமோ, எந்த காரியத்திற்காக நீங்கள் கிளம்பி வந்திருக்கிறீர்களோ அந்த பிசினஸ கவனமா பாருங்க. அவர்கள் தான் ஜெயிக்கிறார்கள். எந்த நேரத்திலும் கவனம் சிதறாமல் ஒரு விஷயத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஜெயிக்கிறார்கள். பெண்களுக்கு, வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஆதரவு தாருங்கள். அவர்கள் பறப்பார்கள். அவர்கள் வானத்தில் பறக்கின்ற பொழுது உடன் இருப்பவர்களையும் அழைத்து கொண்டு பறப்பார்கள் என்கின்ற ஒரு வார்த்தையை அவங்க சொன்னாங்க. பெண்களுக்கு இருக்கக்கூடிய குவாலிட்டி அது. வளர்கின்ற பொழுது அடுத்தவர்களையும் சேர்த்து அடுத்தவர்களையும் எடுத்துக்கொண்டு வானத்தில் பறக்கக்கூடிய அந்த விஷயம். வாழ்க்கையில் பெண்களுக்கு பல சிக்கல்கள் வரும். இந்த ஃபீல்ட்ல நீங்க இருக்கிறீங்கல்ல, எந்த ஃபீல்ட்ல இருந்தாலும், not only even management, எந்த ஃபீல்டுல இருந்தாலும் பெண்களுக்கு சிக்கல்கள் இருக்கு. ஆண்களுக்கு சிக்கல் அவர்கள் உருவாக்கி கொண்டால்தான், பெண்களுக்கு உருவாக்கவே வேண்டாம், போனாலே வரும். அதை சமாளிக்கணும். நாம பெண்களாக இருந்து ஒரு விஷயத்துல ஜெயிக்கிறது இருக்குல்ல. ஒரு விஷயத்த சொல்றேன். இப்ப இவர் சார் வந்து இந்த சேர்ல உட்கார்ந்து இருக்காருன்னா அவர் உட்கார்றதுக்கு பெரிய போராட்டம்லாம் ஒண்ணும் கிடையாது. ஆனா ஒரு பெண் உட்கார்ந்து இருக்கான்னு சொன்னா எட்டாயிரம் ஆண்டு கால போராட்டத்திற்கு பிறகுதான் சபையில் ஒரு பெண் உட்காருவதற்கான சூழலே வந்து சேர்ந்தது. ஒரு பெரிய போராட்டம் இருக்கு நமக்கு. முதல்ல அந்த போராட்டத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். எல்லாருக்கும் சொல்றேன், வாழ்க்கை நம்மை போட்டு துவச்சி எடுத்திருக்கு. நம்ம செஞ்ச பெரிய பிழை என்ன தெரியுமா? சேவிங்ஸ் எல்லாத்தையும் சும்மா இருக்கிறோங்கிறதுனால பல்வேறு விதமான ஆக்கப்பூர்வமான காரியங்களை பயன்படுத்திட்டோம். இனி சம்பாதிக்கணும். சம்பாதிக்கலனா அடுத்த நாட்கள் அவ்வளவு வளமாக நகராது. பூமியில் எட்டாவது முறை தடுக்கி விழுந்தவனை பார்த்து பூமி தாய் கேட்டாளாம், ஏழு முறை ஏற்கனவே எழுந்து நின்றவன் அல்லவா நீனு. எழுந்து நிற்கிறது இருக்குல்ல, நான் தோற்று எழுந்து நிற்கின்றவர்களை பார்க்கிறேன். நெவர் கிவ் அப் அப்படிங்கிற வார்த்தையோட இருக்கக்கூடியவர்கள் எனக்கு உற்சாகத்தை தருகிறார்கள். அண்ண முடியாது, ஒன்னும் சரியில்லை, பொண்டாட்டி சரியில்லை, புள்ள சரியில்லை, வேலை சரியில்லை, சூழல் சரியில்லை, ஜுரம் வந்துருச்சு, வேக்சின் கிடைக்கல, நம்பலாமான்னு தெரியல, பயமா இருக்குது, என்ன செய்யறதுன்னு தெரியல, காசு இல்லை, இப்படியே சொல்லிட்டே வந்தானோ. இந்த எண்ணத்தைன்னு சொல்லி திரியிற ஆட்கள் என் பக்கத்திலேயே வர முடியாது. நெகட்டிவா யாராவது இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜஸ்ட் டிராப் தெம்.
அவங்க கூட கூட இருக்காதீங்க. நீங்க எங்க விட்டுட்டீங்களோ அதிலிருந்து இதுவரைக்கும் ஓடி வந்த ஓட்டத்தை ஓடலாம். வாழ்க்கை அவ்வளவு சூழலை உங்களுக்கு தருகிறது. Never give up, never give up.